வாங்க பதில் சொல்றதுக்கு வாங்க தம்பி. பெரியவட்டியா கோட்டையார் வீடு பாண்டியராஜன் வாங்க. நல்ல சிறப்பான பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர், கைதட்டி வரவேறுங்க.
Hello mic check. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, அன்பான தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது உலகுடையம்மன் அவர்கள் இந்த தமிழ் புத்தாண்டை அனைவருக்கும் சிறப்பாக இருப்பதாக அருள்பாலிப்பார் என்று கூறி என் உரையை தொடங்குகிறேன். இதே பெரிய கோட்டையில அந்த கொடிமரத்துக்கு கீழே ஒரு கல் இருக்கும். அந்த கல்லை வந்து இளவட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அந்த கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்பாங்க. நானே சின்ன வயசுல 2-3 தடவை அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இருக்கவங்க யாராவது இளவட்டக்கல்லை தூக்க முடியுமா?
அதெல்லாம் எங்க இல்ல இல்ல, அந்த கல்லே காலை தூக்கி போட்டு ஒளிச்சு வச்சிட்டாங்க.
அன்னைக்கு இருக்கவங்க ஆமா, அந்த கல்லையே காணோம் எனக்குள்ள. நான் வந்தப்ப தேடினேன், எனக்குள்ள இல்ல,
இல்ல தூக்க வழியில ஒளிச்சு வச்சிட்டாங்க இப்ப உள்ள பையன்.
ஒளிச்சு வச்சிட்டாங்களா? ரொம்ப நன்றி. அதாவதுங்க, ஆரோக்கியம் இருக்கா ஒருத்தரால மட்டும்தான் அந்த கல்லை தூக்க முடியும்.
கண்டிப்பா
இன்னைக்கு இருக்க மணப்பெண்ணுக்கு மணப்பையன் மணப்பெண் ரெண்டு பேருமே சரி சொல்றேன். அதாவது மணமகன் அவர்கள் ஆரோக்கியமா இருக்காரா திடகாத்திரமா இருக்காருன்னு யாரும் பாக்குறதே கிடையாது. சுகர் இருக்கா, பிபி இருக்கா, எதை பத்தி இங்க கிடையாது. சொந்த வீடு இருக்கா, நல்லா சம்பாதிக்கிறாரா, போ கல்யாணம் பண்ணி கொடுப்போம், அவ்வளவுதான் அந்த காலத்துல.
நல்லா
அதே மாதிரி காளை அடக்குனாதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா
அந்த காளை அடக்கிறவன் கண்டிப்பா ஒரு வீரனா இருப்பான். நம்ம பொண்ணை காலமுள்ள யாருக்கிட்டையும் எந்த சிரமத்தை உண்டாக்காம காப்பாத்துவான்ற நம்பிக்கையோட கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது, எங்கேயோ போயிருச்சு.
சூப்பர் சூப்பர். சரி,
அப்புறம் அக்கா சொன்னாங்க, கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் போட்டோ ஷூட் பத்தி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த விஷயம். நல்ல வேளைக்கு என் கல்யாணத்துல அழகுராஜா தான் போட்டோ எடுத்தாப்புல, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னு கேளுங்க, அன்னைக்கு 50 கிலோ வெயிட் இருக்க ஒரு பொண்ணை தூக்கி நடக்க சொன்னா கூட நடந்துடலாம். ஏன் முன்னாடி 100 கிலோ இருக்கா, தூக்கி நடக்க சொல்லியிருந்தாப்ப நான் கீழே விழுந்திருப்பேன் எனக்குள்ளேயே. அதனால அன்னைக்கு அந்த பிரச்சனை எல்லாம் இல்ல.
ஆமா ஆமா ஆமா,
அப்புறம் டிஜே பத்தி சொன்னாங்க, நல்ல விஷயம் தான். டிஜே பத்தி இல்லைன்னு சொல்லலைங்க. ஒரு பக்கம் கல்யாண மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க செண்டை மேளத்தை வச்சிருக்காங்க, ஒரு பக்கம் பையன் வீட்டுக்காரவங்க ட்ரம்ஸ் செட் வச்சிருக்காங்க, மணமகன் உள்ள டிஜே வச்சிருக்காப்பாங்க. எல்லாரும் போட்டு அடியோ அடி அடிச்சு கல்யாணத்துக்கு வந்தவங்க காதெல்லாம் கிழிஞ்சு போச்சுங்க. எத்தனையோ கல்யாணத்துல நடக்குங்க.
முடியுது உண்மை. நல்ல
கல்யாணத்துல நாதஸ்வரத்தை நிம்மதியா காதுல கூட கேட்க முடியலைங்க இந்த காலத்துல. அந்த காலத்துல அழகா நாதஸ்வரம் வாச்சு அருமையா அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அப்புறம் வந்து எல்லாரும் வாசல்ல, அதாவது பொண்ணோட அப்பாவும் பையனோட அப்பா எல்லாரும் வந்து வாசல் நின்று வந்தவங்களுக்கு பன்னீர் தெளிச்சு வரவேற்றாங்க. இன்னைக்கு பெருசா ஒரு மிஷினை கொண்டு வந்து வச்சுட்டாங்க பன்னீர் தெளிக்கிறதுக்குன்னு. எவனும் வர கிடையாது, அந்த பன்னீரே அந்த மிஷினே தெளிச்சுட்டு போயிடும். அப்புறங்க பொண்ணு பார்க்க வர்றப்ப கண்ணோடு கண்ணினை நோக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணை பார்க்க மட்டும் தான் செய்வாரு, பேசலாம் முடியாது. பார்த்து ஓகே எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். மறுபடியும் அந்த பொண்ணு பையன் அவங்க பாக்குறேன்னா ஆற்றங்கரைக்கும் குளத்தங்கரைக்கும் யாருக்கும் தெரியாம ரகசியமா போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு பொண்ணு நல்லா இருக்கா, நமக்கு பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்ற மாதிரி அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல தேடி தேடி போய் பார்த்தாங்க.
இலைமறைக்காயா தேடி தேடி போனாங்க வாழை தோட்டத்துல.
இல்லை மறைவா காரியமா தேடி தேடி போய் பார்த்தாங்க.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு பொண்ணை மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணிட்டா விடிய விடிய வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்காங்க,
இல்ல இல்ல, ஃபிக்ஸ் பண்ற அன்னைக்கே மாப்பிள்ளை போன் வாங்கி கொடுத்துறாரு.
போன் வாங்கி கொடுத்துறாங்க.
தனி சிம் கார்டு, தனி சிம் கார்டு.
விடிய விடிய வீடியோ கால்ல பேசுறாங்க.
ஆமா.
கல்யாணம் முடிஞ்சு போறதுக்கு அப்புறம் பேசுறதுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது, சண்டை வந்துருது.
இல்ல இல்ல, இது என்னன்னா அந்த பேச்சு நடந்துட்டு இருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த போன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் எடுக்கணும்னு வச்சுக்க, முடிஞ்சு அந்த கல்யாணம், அவ்வளவுதான், டைவர்ஸ் அந்த நிமிஷமே. அதுவும் நடக்குது.
அப்புறம் பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வர்றப்ப கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சேவக்குன்னு பாட்டு பாட சொல்லுவாங்க பொண்ணை. இன்னைக்கு இருக்க பொண்ணை பாட சொன்னா அப்படி பேர் ஓடிடுவாங்க, யாரா நிக்க முடியுமா எனக்குள்ளார, பொண்ணு கொடுத்தா போதுண்டா சாமின்னு இருப்பாங்க. அப்புறம் வந்துங்க வீட்டுக்கு வர மருமகளை அண்ணன் மியூசிக் போட்டு வரவேற்பாரு, மணமகளே மருமகளே வா வான்னு வரவேற்பாரு.
ஆமா
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வாசர் படிக்கட்டுல நெல்லை இருந்து நிரப்பி அதை லைட்டா தட்டி விட்டு வீடு ஃபுல்லா செல்வங்கள் பரப்பி இருக்கணும் அப்படின்ற காண்டி அதை எத்தி மிதிச்சு உள்ள வருவாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வர பொண்ணுங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா, அது என்னன்னே தெரியாம ஒரே உத ஃபுட்பால் மாதிரி போய் படிக்கட்டு பக்கத்து வீட்டுல போய் விழுந்துருது.
இல்ல இல்ல, அதை மாமியார் நினைச்சிடுறாங்க. இப்பயே எச்சரிக்கை, இப்பயே எச்சரிக்கை கொடுக்குறாங்க, கவனமா இருக்கு அப்படின்ட்டு.
வாசல்ல வச்சிருக்க படி வந்து அடுத்த வீட்டுக்கு போய் விழுந்துருது.
சரி,
அப்புறம் எங்கிட்டு நமக்கு வீடு இது பண்றது, நம்ம வீட்டு செல்வம் நிறையிறது, பக்கத்து வீடுக்கார செழிப்பா இருப்பாரு. அப்புறம் வந்துங்க எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு தீபம் ஏற்றும் அன்றைய கால மணமகள்கள் தன்னை திருத்தி தீபம் ஏற்றுகிறார்கள். அதாவது பெண் வீட்டார், அதாவது பிறந்த வீட்டுல அவங்க எப்படி இருந்தாலும் அதை பத்தி பிரச்சனை கிடையாது. புகுந்த வீட்டுல வந்து அவங்க தன்னை மாற்றிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி குடும்பத்தை வந்து வளர்க்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது, நான் சொல்ல தேவையில்லை கண்டிப்பா. அப்புறம் அன்றைய திருமணங்கள்ல மகிழ்ச்சியும் திருப்தியும் கொடுத்ததுங்கய்யா. 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றது இந்த காலத்துல அதிகபட்சம் போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ மனக்கசப்புகள்லாம் ஏற்படுது. 10 பொருத்தம் பார்த்தும் மனக்கசப்புகள்லாம் ஏற்படுது. ஆனா அன்னைக்கு ஒரு நம்பிக்கையின் பேர்ல இறைவனோட கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணாங்க, பெரியவங்களுக்கு பயந்தாங்க. அதனால நல்லபடியா அந்த கல்யாண வாழ்க்கை சிறந்தது. இன்னைக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனா இதே இது 100க்கு 100% இன்னும் 60 வருஷம் கழிச்சு 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்கன்றது உறுதி கிடையாது.
அதெல்லாம் நடக்காதுப்பா. ம்,
அப்புறம் வந்து இந்த கல்யாணத்துக்கு கல்யாணம் நடத்தி வைக்கிற ஐயர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயருக்கு வந்து கல்யாணம் பண்ணா இந்த வேலை தான் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சா இவன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அந்த காலத்தை சும்மா மனசுல நினைச்சுக்குவாங்க, தப்பா சொல்லல, மனசுல நினைச்சுக்குவாங்க. இப்பெல்லாம் அப்பக்கப்ப கையில ஒரு ஸ்ப்ரே வச்சிருக்காங்க வெள்ளை கலர்ல. அவர் அப்பதான் காலையில டை அடிச்சுட்டு வந்திருப்பாரு, தலையிலே ஸ்ப்ரே ஃபுல்லா அடிச்சு வச்சிருக்காங்க அந்த பாவம் ஐயருக்கு.
அந்த கூத்தும் பண்றாங்க. அப்புறம் அண்ணன் சொன்னாங்க அதிரசை முறுக்கையும் ஆர்டர் கொடுத்து பண்ணிடணும். நீங்க ஆர்டர் கொடுத்து பண்றதெல்லாம் சரிதாங்க சார். அது எந்த எண்ணெயில போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுல என்ன கெமிக்கல் சேர்த்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. ஆனா நம்ம வீட்டுல செய்யறது அப்படி செய்ய மாட்டோம்.
நாலஞ்சா
ஏன்னா பொண்ணோட வீட்டுக்கு கொடுக்குறன்றனால நல்லா செஞ்சு நல்லா கொடுத்தோம். இதை சிரமத்தை பார்க்கல, அவங்க அக்கறையை தான் பார்த்தாங்க.
நல்லா
அப்புறம் வந்து இந்த கூழ் வடகம், இந்த என்னன்னு சொல்றது, இந்த கறியை வந்து இதெல்லாம் பண்ணி கண்ட உப்பு கண்டம் இதெல்லாம் கொடுப்பாங்க.
உப்பு கண்டம், உப்பு கண்டம்.
உப்பு கண்டம் இதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்கெல்லாம் உப்பு கண்டெல்லாம் ஒருத்தர் வீட்லயும் இங்க கிடக்கு தரது கிடையாது.
நல்லா நல்லா எல்லாம் இல்ல, எல்லாம் ஆடா பார்த்து நல்ல கறியா செக் பண்ணி வாங்கி காய போடுவாங்க. ஒரு வாரம் 10 நாளா பெரிய திருவிழா நடக்குது உப்பு கண்டம்ன்றதெல்லாம்.
இன்னைக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்கய்யா.
ஆமா ஆமா ஆமா. உப்பு கண்டம்னா மறந்து போச்சு பாப்பலாம், மறந்து போச்சு.
அதெல்லாம் வந்து உப்பு கண்டெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. இந்த காசை வச்சுக்க போ, அவ்வளவுதான்.
ஆ
எது கடமைக்கு தான் செய்யறது, யாருமே வந்து திருப்திக்காண்டி செய்யறது கிடையாது.
ஆ கருவாடு உப்பு கண்டம்னா இன்னும் 10 வருஷம் இருக்காது கூட இருக்கு.
ஆமா.
ஆமா, இப்ப
அப்புறம் வந்துங்க அந்த காலத்து மணப்பெண்கள்லாம் வந்து கை நிறைய மருதாணி வைப்பாங்கங்க, அழகா இருக்கும். ஆனா இன்னைக்கு உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கெமிக்கல் மெகந்தி அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த கையில கோன் மாதிரி வச்சு போடுறாங்க இல்லையா, அதை மாதிரி போட்டு வச்சிடுறாங்க, கையெல்லாம் புண்ணா போயிருது.
மருதாணி வந்து குளிர்ச்சிக்காக செய்யுது. அந்த பெண்ணுக்கு வந்து இயற்கையா குளிர்ச்சி இருக்கணுன்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு அறிவியல் தான் அது வந்து. ஆமா,
அப்புறம் வந்துங்க மணமக்களுக்காண்டி எல்லா இடத்துலயும் ஃபிளெக்ஸ் வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. உண்மைதாங்க. ஃபிளெக்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாண பொண்ணோட போட்டோ, கல்யாண பையனோட போட்டோ சின்ன சின்னதா இருக்கும். ஆனா அதை வைக்கிற ஆட்களோட போட்டோ பாருங்க பெருசு பெருசா இருக்கும். ஏன்னா அடுத்து நான் தான் வெயிட்டிங்ல இருக்கேன் அப்படின்ற சொல்ற மாதிரி எல்லா ஃபிளெக்ஸ்லயும் வச்சிருப்பாங்க.
அவனுக்கு பொண்ணு பாக்குறா, அவனுக்கு பொண்ணு பாக்குறாங்க.
அதை கூட நான் ஒரு விஷயத்துல ஏத்துக்குவேங்க. ஆனா என்ன பண்றாங்க, கீழே வந்து நயன்தாரா, திரிஷா இந்த மாதிரி நடிகைகள்லாம் போட்டு மாமா நான் உங்களை மிஸ் பண்றேன், இதை கூட பரவாயில்லைங்க ஏத்துக்கலாங்க. ஒருத்தர் பரவ முடியுமா போட்டா போய் வச்சிருக்காருங்க, அவரை எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி செத்து போச்சு,
அவருக்கு என்ன ஆசையோ தெரியலையே, கேட்டு வந்தப்பா.
அவசரத்துல வச்சுட்டாரு. இன்றைய திருமணங்கள் ஆடம்பரத்திலும் அவசரத்திலும் தமிழ் மரபுகளையும் பண்பாடுகளையும் இழந்து அல்லாடுகிறது. ஆனா அன்றைய திருமணங்கள் மகிழ்ச்சியை சொல்லிக் கொடுத்து நல்ல அதாவது திருப்தியா வாழ வச்சது அந்த காலத்துல உள்ள கல்யாணங்கள். பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த பெரிய கோட்டை மேடையில் பேசியது எனக்கு மிக மிக சந்தோஷம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியகோட்டை மக்கள் அன்பான ரசிகர்கள், அருமையா ரசிக்கிறாங்க. அதனால பட்டிமன்றம் பெரியகோட்டையில அடிக்கடி நடத்தக்கூடிய வாய்ப்பை இந்த கிராம நகரத்தார்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டு.